மனைவிக்கு நாம ஒரு டார்லிங் என்றோம், தங்கம் என்றுவோம், செல்லம் என்றுவோம். வழங்கிட்டா சரி. இப்படி ஏதாவது ஒரு பேரு நீங்க உங்களோட மனைவிக்கு நீங்க வச்சிட்டீங்கன்னா அயத்து மறந்து அந்த பேரை யாருக்கும் சொல்லிடக்கூடாது. இன்னொரு உங்களோட மருமகளுக்கு ஒரு இறக்கமா உங்களோட தாத்தாட மகளுக்கு ஜவாடி செல்லம் அப்படின்னா பிச்சிக்கும், என்ன மட்டும்தான் செல்லம்னு சொல்லும், என்ன மட்டும்தான் தங்கம்னு சொல்லும். அப்ப அதை மறந்துடக்கூடாது. உங்க மனைவிக்கு சில நேரம் அவங்களுக்கு வச்ச பேரை ஷோட்டா சொல்லுவாங்க. ஆயிஷா அப்படின்னு ஆயிஷ் அப்படின்றவாங்க. விளங்கிட்டா? நுஸ்ஹா அப்படிங்கிற ஏய் நுஸ் வாடி அப்படின்றோம். அப்ப இப்படி அந்த ஒவ்வொரு ஊருக்கும் சிலர் யாழ்ப்பாண சைட்லாம் வாடிங்கிறது அன்புல பேசுறது, இந்த சைட்ல வாடின்றா அவ்வளவுதான் போலீஸ் கேஸ் ஆயிடும். அப்ப அந்த ஊருக்கு ஏற்ற ஸ்டைல்ல என்ன செய்வாங்க, அந்த பேச்சு இருக்கும். அந்த பேச்சை சிலர் டா போட்டு பேசுவாங்க, ஹஸ்பண்டை சிலர் பேர் வச்சு பேசுவாங்க, தப்பு கிடையாது. சில ஊர்ல புருஷன் பேர் சொல்லக்கூடாது அப்படின்ற என்ன கதையெல்லாம் இருக்குது. ஒரு பொம்பளை அஸ்ஸலாமு அலைக்கும் புள்ளட வாப்பாண்டிக்காள், என் மாப்பிள்ளோட பேர் ரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ரஹமத்துல்லாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் புள்ளட வாப்பாண்டிக்கா. அந்த அளவுக்கெல்லாம் பேர் சொல்லக்கூடாதுங்கிற கலாச்சாரம் எல்லாம் இருந்திருக்குது. இறக்கத்துல அந்த பேர் அப்துல்லா, டே அப்துல்லா வாடா அப்படின்னு சொல்றதுல தப்பு கிடையாது. டா போட்டு பேசலாம், டி போட்டு பேசலாம். அது இறக்கத்துல பேசுறதா இருந்தா அது செப்பனா புருஷன் ஏற்றுக்கொள்றாண்டா அதான் அன்பு. என் பொண்டாட்டி அப்படி கூப்பிடுறதான் எனக்கு ரசனை. வேற இப்படித்தான் பேசணும், அப்படிதான் கையை கட்டிக்கு நிக்கணும் அப்படின்றத யோசிக்கேன். கணவன் மனைவிக்கு இடையில அந்த மரியாதை கிடையாது. இப்படித்தான் நிக்கணும், அப்படி இருக்கணும். என்ன வீட்டுல போலீஸ் ஸ்டேஷனா நடத்திக்கிட்டு இருக்குது.